Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய எட்டாம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் சோபக்கிரத ஆண்டு எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய இருபத்தி ரெண்டாவது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த நாள்னு கேட்குறீங்களா? நாளை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதேசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதேசி சுக்கிரவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய வெள்ளிக்கிழமையில வருது. அதனால தான் நாளை வெள்ளிக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த நாள் என்று நான் சொல்கிறேன். நாளைய இந்த சக்தி வாய்ந்த சுக்கிரவார ஏகாதசி கார்த்திகை மாதத்தில் தேய்பிறையில் வருது. இது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு பொன்னான சான்ஸு. இந்த சான்ஸில் நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் பெருமாள் வழிபாடு நாளை நாள் செய்யும் போது வேலை தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். வேலை தொடர்பான வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு உகந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஸோ இந்த பரிகாரத்துக்கு கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எள்ளும் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அடுப்பு கறியும் தான் நமக்கு தேவைப்படுது. இந்த ரெண்டு கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து இந்த பரிகாரம் வந்து நாம் செய்தால் வேலை தொடர்பான வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மழை வேற நிறைய உச்சக்கட்டத்தில் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வேலையில் பாதிப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கு. அந்த பாதிப்பெல்லாம் சரியாவதற்கு கண்டிப்பாக இறைவனை நாம் நாடிதான் ஆகணும். இறைவனை நாடுனா மட்டும்தான் உடனடியாக நமக்கு பலன் கிடைக்கும். ஸோ இறைவனை நாடுவது இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பெஷலான நாளில் ஸ்பெஷல் பரிகாரங்கள் செய்தாலே போதுமானது. இந்த பரிகாரம் நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய அளவில் செய்யணுங்கிறதெல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக உங்களோட சக்திக்கேற்பதாக செய்ய முடியும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க. பொதுவாக சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவருடைய அந்தஸ்தை உறுதி செய்யக்கூடிய ஒன்றாக திகழ்வது எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேலை மட்டும்தான். ஒருவர் என்ன வேலையை செய்கிறார் என்பதை பொறுத்து தான் அவருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட வேலை தொடர்பான அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவதற்கு செய்வதற்கு நாளை நாள் நமக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வரமான நாள். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கார்த்திகை மாத சுக்கிரவார ஏகாதசி நாள். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரம் மூலிமா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேலை தொடர்பான பிரச்சனைகளை எல்லாமே வந்து சரி செய்து கொள்ள முடியும். அதுக்கு நாளை நாள் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருளை பயன்படுத்தினா மட்டும் போதும். பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மனப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் பொதுவாக இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கை கொடுக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருமாளுக்குரிய பரிகாரம், அதே சமயம் கிரகங்களுக்குரிய பரிகாரமாகவும் கருதப்படுது.
ஸோ பெருமாளால் நம்மளுக்கு பிரச்சனைகள்ல இருந்து தீர்ப்பதற்கு முக்கியமான ஒரு தெய்வமாக கருதப்படுது. மேலும் பெருமாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை தொடர்பான பிரச்சனைகளை எல்லாத்தையுமே வந்து சரி செய்வார். அதே சமயம் வேலை தொடர்பான பிரச்சனையை தீர்த்து வேலையில் நமக்கு ப்ரமோஷன், சம்பள உயர்வையும் பெருமாளே வந்து நமக்கு கொடுப்பாரு. ஸோ அதுக்காக தான் பெருமாளுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாக இந்த பரிகாரமானது குறிப்பிடப்படுது. ஸோ இந்த பரிகாரம் வந்து பெருமாளுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இதை நாளை நாள் ஏன் செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். நாளை நாள் ஏகாதசிங்க. பெருமாளுக்குரிய திதி எதுனா ஏகாதசி திதி. அப்போ பெருமாளுக்கு உகந்த நாளை நாள் தான் இந்த பரிகாரம் நான் சொல்கிறத நீங்கள் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா தான் உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதே போல் மற்ற கிரகங்களால் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாத அளவிற்கு நம்ம பாதுகாக்கக்கூடிய தெய்வங்களில் ஒருவராகவும் திகழ்பவர் இந்த பெருமாள் மட்டும்தான். ஸோ பெருமாளுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உகந்ததாக இது குறிப்பிடப்படுது. இந்த பரிகாரத்தை நாளைய வெள்ளிக்கிழமை அன்று தான் செய்ய வேண்டும். மேலும் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு உகந்த நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் செய்ய வேண்டும். ஒருவேளை உங்களால் காலையில் இந்த பரிகாரம் செய்ய முடியாமல் இருந்ததுன்னா மதிய வேளையில் கூட இந்த பரிகாரம் செய்யலாம். மதியம் எப்போ செய்யணும்னா ஒரு மணி முதல் ரெண்டு மணிக்குள்ளே இந்த பரிகாரம் செய்து முடிக்கணும். ஸோ இந்த நேரம் ஒரு மணி நேரம் உங்களுக்கு கிடைச்சா எந்த ஒரு மணி நேரம் நீங்கள் பரிகாரம் செய்கிறீங்களோ அந்த ஒரு மணி நேரம் பரிகாரம் செய்திடுங்க. ஆனால் இது வெள்ளிக்கிழமை தான் வந்து செய்யணும். வெள்ளிக்கிழமை ரெண்டு நேரம் இருக்குது. காலையில் ஒரு மணி நேரம், மாலையில் ஒரு மணி நேரம். எந்த ஒரு மணி நேரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த ஒரு மணி நேரத்தில் பெருமாளை நினைத்து இந்த பரிகாரம் செய்திடுங்க. காலையாக இருந்தால் ஆறு டு ஏழு, மதியமாக இருந்தால் ஒன்று டு ரெண்டு. ஸோ வேலைக்கு போகிறவங்களுக்கு காலையில் கரெக்டாக இருந்தால் காலையில் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மதியம் கரெக்டாக இருந்தால் மதிய டைம் பண்ணுங்கள். ஸோ எந்த டைம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அந்த டைம் இந்த பரிகாரத்தை செய்துடுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு என்ன வந்து நம்ம பண்ணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரத்திற்கு ஃபஸ்ட்டு ஒரு கருப்பு நிற துணி வந்து நமக்கு தேவைப்படும். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய கருப்பு நிற துணியை சதுர வடிவில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருப்பு நிற துணி இல்லைன்னா தயவு செய்து கருப்பு நிற துணியை வாங்கி கொள்ளுங்க. ஏன்னா கருப்பு நிற துணி தான் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். அதனால் கருப்பு நிற துணியை வாங்கி கொள்ளுங்க. மேலும் அதுக்கப்புறமா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிலக்கரி தேவைப்படும். அதுதான் கருப்பு அருப்பு கட்டை. அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? இஸ்திரியெல்லாம் போடுறாங்களா அவங்கக்கிட்ட இருக்கும் இந்த கறிக்கட்டை. ஸோ இதை நீங்கள் அவங்கக்கிட்ட காசு கொடுத்து வாங்கி கொள்ளுங்க. இதோடு சேர்த்து நீங்கள் கடைகளில் வரும்போது ஒரு கிலோ கருப்பு உளுந்து வாங்கி கொள்ளுங்க. தோல் நீக்கப்படாத கருப்பு உளுந்தை வாங்கி கொள்ளுங்க. ஸோ இது ரெண்டுமே நமக்கு பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். அதனால் இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடைக்கு போய் வாங்கி கொள்ளுங்க. கருப்பு நிற துணி இருந்தால் வீட்டில் இருக்க துணியை பயன்படுத்துங்க. இல்லை கருப்பு நிற துணி இல்லைன்னா கருப்பு நிற துணியும் வாங்கி கொள்ளுங்க.
வாங்கின இந்த இரண்டையுமே, அதாவது நிலக்கரியும் கருப்பு உளுந்தையும் அந்த கருப்பு நிற துணி இருக்குல்ல, அந்த கருப்பு நிற துணியில் ஃபுல்லாக வந்து கொட்டி நன்றாக ஒரு மூட்டை போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கட்டி கொள்ளுங்க. ஸோ அந்த துணியை கட்டுவதற்கு கருப்பு நிற கயிறையோ அல்லது கருப்பு நிற துணியையோ உபயோகப்படுத்துங்க. வேறு நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கயிறையும் பயன்படுத்த வேண்டாம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு இன்னும் ஒருவருடைய தினம் தேவைப்படும். ஸோ இப்பொழுது யாருக்கு வேலை தொடர்பாக இந்த வேண்டுதல் இருக்கிறதோ அவர்கள் வந்து மேற்கு திசையை பக்கம் தலையை வைத்து படுக்க வேண்டும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு உங்கள் கூட இன்னொருவரையும் கூப்பிட்டுக்கோங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களையே. ஸோ யாருக்கு வேலை தொடர்பாக வேண்டுதல் இருக்கிறதோ அவங்க மேற்கு திசை பக்கம் வந்து தலை வைத்து படுக்கிற மாதிரி படுத்துக்கொள்ளுங்க. அங்கே பெருமாள் வந்து பார்க்குற மாதிரி ஃபோட்டோவையும் வைத்து கொள்ளுங்க. இந்த மூட்டையை வீட்டில் இருக்கக்கூடிய வேறு ஒரு நபர் கையில் எடுத்துக்கொண்டு படுத்திருப்பவருடைய இடமிருந்து வலமாக, அதாவது ஆன்டி கிளாக் வைஸில் அவங்கள வந்து சுத்த வேண்டும். இவ்வாறு நீங்கள் ஆன்டி கிளாக் வைஸில் மற்றவங்க இருபத்தி ஒரு முறை சுத்த வேண்டும். இருபத்தி ஒரு முறை சுற்றிய பிறகு அந்த மூட்டையை அப்படியே கீழே வைத்து விட வேண்டும். ஸோ மூட்டையை கீழே வைத்ததுக்கு பின்னாடி பரிகாரத்தை செய்பவர் இந்த பரிகாரம் முடிஞ்சதுக்கு பின்னாடி குளித்து விட வேண்டும். முடியாத பட்சத்தில் முகம் கை கால்களை கழுவிய பிறகு இந்த மூட்டையை எடுத்துக்கொண்டு போய் ஏதாவது ஒரு நீர்நிலைகளில் போட்டு விட வேண்டும். அதுக்கப்புறம் பெருமாள் படத்துக்கு முன்னாடி பெருமாளுக்கு துளசி மாலையை அணிவிச்சு பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி பெருமாளை மனசார பிரார்த்தனை பண்ணும். இவ்வளவு தாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னா, அதுவும் மனதார வேண்டிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறும். ஸோ அந்த மூட்டையை தண்ணீரில் போட்டதுக்கு பின்னாடி உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏகாதசிக்குள்ள மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்களே வந்து பார்க்கலாம். தம்பதியர்கள் ஒற்றுமையோடு வாழக்கூட இந்த பரிகாரம் நீங்கள் செய்யலாம். இவ்வாறு நான் சொல்லக்கூடிய இதை ஒரே ஒரு முட்டை செய்தாலே வேலை தொடர்பான எப்பேற்பட்ட வேண்டுதல்களாக இருந்தாலும் அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும். ஸோ அந்த நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் கவர்மெண்ட் வேலை கிடைக்காம வெறும் ஒரு பாயிண்ட்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பேருக்கு தடைப்படும். அப்படி தடைப்பட்டு கஷ்டப்படக்கூடிய நபர்கள்லாம் இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய ப்ராப்ளம் கூடிய விரைவில் சரியாகும். இந்த ஏகாதசி கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஏகாதசி, இது வெள்ளிக்கிழமை வந்ததுனால இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருமாளுக்குரிய பரிகாரமாகவும் கிரகங்களுக்குரிய பரிகாரமாகவும் இருக்குது. அதனால் இதை நாளை ஒரு முறை செய்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்ல வழி கூடிய விரைவில் பிறக்கும். இதை நீங்கள் செய்துட்டு எப்பயும் போல் உங்களோட மற்ற வேலைகள் செய்யலாம். அதே போல் இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு விரதம் இருக்கணுங்கிறது எந்த அவசியமும் கிடையாது. அந்த நேரம் மட்டும்தான் முக்கியம். அந்த நேரத்தில் இதை நாம் வந்து செய்யணும். இந்த பரிகாரம் ரெண்டு பேர் இருந்தால் தான் செய்ய முடியும். கூட செய்கிறவங்க ஒருத்தரை வச்சுட்டு இதை செய்துடுங்க.
இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஏகாதசியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணது வேலை தொடர்பாக இருக்கிறவங்க, பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், ஒரு வழி கிடைக்கக்கூடிய வீடியோவாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நாளை நாள் இதை பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இந்த பரிகாரம் ட்ரை பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இந்த மாதிரி ப்ராப்ளமில் இருக்கவங்க இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அவங்களும் இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நியூஸை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.